மூசா, மூசா,
முசா, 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 என்னப்பா என்னாச்சு?
மூசா, என்னப்பா என்னாச்சு? ஏன் இப்படி பாக்குற?
என்னாச்சு என்னாச்சுன்னா நீங்கெல்லாம் யாரு?
மூசா சொன்ன மாதிரியே அவனை மாய பிடிச்சிடுச்சு போல இருக்குப்பா.
மூசா, ஏ ராசா, ஏ செல்லமே, இப்படி ஆயிட்டியே. நான் ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? மூசா,
எல்லாரும் ஒரு நிமிஷம் பொறுமையா இருங்க.
எப்படி மாமா பொறுமையா இருக்க முடியும்? இவனை இந்த காலத்துல பார்க்கவா நான் பெத்த ஆளாக்குனேன்? என் வயிறு பத்திக்கிட்டு எரியுது மாமா.
ஆமாப்பா, ஊர் உலகத்தை காப்பாத்துறது எப்படின்னு தான் நாமெல்லாம் யோசிச்சோமே தவிர மாயைகிட்ட இந்த மூசாவை எப்படி காப்பாத்துறதுன்னு நம்ம யாருமே யோசிக்கலப்பா.
மாயை பிடிக்கிறத தடுக்க முடியாதுங்கிறதுனால தானே அப்படி யோசிக்கல. இப்போ அதுவா முக்கியம்? மூசாவை பிடிச்ச மாய அந்த அசீமா விட்டு விலகி இருக்கும். முதல்ல அவனுக்கு விஷயம் தெரியாம உடனடியா நாம மூசாவை பாதுகாத்தாகணும். ஜிலா, மூசா ரூமுக்கு அழைச்சிட்டு போ.
மூசா வாப்பா,
என்ன இங்க கூப்பிடுறீங்க?
வாப்பா,
வா மூசா.
வாப்பா, வாப்பா, வேற எங்கேயும் இல்லை வாப்பா.
அம்மா மாயாதேவி, குலத்தை காக்க வேண்டிய குல விளக்கே இப்படி புடிச்சிட்டியே அம்மா. சீக்கிரமா அவனை விட்டு விலகிருமா. மூசா.
என்னை யார் இப்படி மந்திர சங்கிலியால் கட்டி போட்டது? கட்டி போடும் வரை நான் என்ன செய்து கொண்டிருந்தேன்? ஏதோ விபரீதம் நடந்திருக்கிறது. பூதங்களை ஜாடியில் அடைத்து புதைக்கும் வேலையில் ஈடுபட்டிருந்தேனே. ஜாடி எங்கே, பூதங்கள் எங்கே? மண்டோரா!
எஜமா,
முட்டாளே, எங்கேடா போயிருந்தாய்?
எஜமா குணமாயிட்டீங்களா? பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு எஜமா.
மூடனே, நான் என்ன நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகவா இருந்தேன்? குணமாகி விட்டேன் என்று சந்தோஷப்படுகிறாய்?
எஜமா, உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா?
இல்லை, நடந்ததை சொல். எனக்கு என்ன ஆயிற்று? நான் பிடித்து வந்த பூதங்கள் எங்கே? அவைகளை அடைத்து வைத்திருந்த ஜாடி எங்கே?
எஜமா, நீங்க பூதங்களை ஜாடியில அடைச்சி பூமிக்குள்ள புதைக்க போனப்போ.
அட கடவுளே, இந்த அளவுக்கு நான் சித்த பிரமையால் பீடிக்கப்பட்டிருந்தேனா? மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தேனா?
ஆமா எஜமா, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்?
நம்புகிறேன். ஆனால் எனது மனநிலை எப்படி பாதிக்கப்பட்டது என்று எனக்கு தெரிந்தாக வேண்டும். இதோ எனது ஞான திருஷ்டியில் பார்க்கிறேன். அது மூசாவின் வேலையாக இருந்தால் அவனை இப்பொழுதே கொன்று புதைக்கிறேன்.
காரணமோ காரண கர்த்தாவோ தெரியாத அளவிற்கு காட்சிகள் தெளிவில்லாது தெரிகிறது. இது அந்த மூசாவின் வேலையாகத்தான் இருக்க வேண்டும். என்னை முதுகில் குத்திய அவனை நான் சும்மா விடப் போவதில்லை. எனது சித்தத்தை கலங்க வைத்து அவன் தனது சொந்தங்களை விடுவித்துக் கொண்டு போய்விட்டான். நான் அவனை சும்மா விடமாட்டேன், விடமாட்டேன்.
மணி எட்டு ஆனதும் மூக்கு முட்டை சாப்பிட்டு கொரட்டை விட்டு தூங்குவேன். இப்போ மணி பன்னெண்டு ஆனாலும் தூக்கம் வராம கொட்ட கொட்ட முழிச்சிட்டு இருக்கேன். ஒய் ஒய் எல்லாம் அந்த அப்பானால தான். அவரு பழைய மாதிரியே இல்ல, நம்ம கிட்ட பாசமே இல்லாத மாதிரி வெறுத்து பேசுறாரு. நான் மதத்னா பயப்படுறவரு இப்போ நம்மளையே அதட்டுறாரு. நாம நாலு பேரும் திரேதாயுகம் போய் பிரம்மாஸ்திரம் வாங்கினத நேர்ல பார்த்த மாதிரியே அவர் சொல்றாரு. போதா குறைக்கு நீங்க நடக்கிறது நடக்காது, நடக்க விடமாட்டேன்னு வேற மிரட்டுறாரு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிக்கிற. அப்பா நல்லா தூங்கிருப்பாரு. நாம ஒரு கைய புடிச்சி பிப்பிலிக்கா மந்திரத்தை யூஸ் பண்ணி அவர் மனசுல இருக்கிற எல்லா ரகசியத்தையும் கறந்துருவோம். நல்லா தூங்குறாரு. இப்போ போய் மந்திரத்தை யூஸ் பண்ணி மனசுல இருக்கிறத தெரிஞ்சுப்போம். சொந்த வீட்டுக்குள்ளேயே திருட மாதிரி போறேன். தூங்குறியா? தூங்கு, நீதான் தூங்குற. ஆனா உன் மனசு தூங்கல. உன் மனசுல இருக்கிற ரகசியத்தை இப்போ நான் தெரிஞ்சுக்க போறேன்.
அம்மா, ஆ ஆ, என்ன நிஜமாவே அடிக்கிறாரா இல்ல தூக்கத்துல கைய உதறினாரா? பாலு வேணாம், இங்க வேகம் முக்கியம் இல்ல, விவேகம் தான் முக்கியம். அதனால வந்த வேலையை மட்டும் பாரு. கண்ட்ரோல்ரா பாலு, கண்ட்ரோல். பிப்ளிக்கா பெட்பாசியோ உப்ளிக்கா கிஸ் கிஸ்.
டங்கினி ஆனா டிங்கினி மாதிரி எஜமாங்கிட்ட நல்ல பேர் வாங்கணும். ஆமா, கூடிய சீக்கிரம் நிறைய பேர் உடம்புல நிறைய ஊசியை போடணும். எஜமாங்கிட்ட பாராட்டு வாங்கணும். இதெல்லாம் ரகசியமா இந்த வீட்டில் இருக்கிற வானரம் பாலு பையனுக்கு தெரியாம செஞ்சு முடிக்கணும். கண்டிப்பா செய்யணும். நம்ம எஜமா நம்ம செயலை பார்த்து பாராட்டணும். பல பேரை மனித வெடிகுண்டா மாத்தணும்.
என்னது இது? மனசு தப்பு தப்பா யோசிக்குதே, தப்பு தப்பு எண்ணங்களா வருதே. ம், என்னது இது? என்னது இது? நம்ம அப்பாக்குள்ள இப்படி ஒரு இது யார் வேலையா இருக்கும்? அந்த லூசு பைய மண்டோரா அவசியம் இல்லாம வீட்டுக்கு வந்து போறானே. அப்போ அவனோட எஜமான் அசீமோட வேலையா இருக்குமோ? மூசாக்கு இது தெரியுமா? அதனாலதான் மூசா நம்மள பாட்டி வீட்டுக்கு போக சொன்னானோ? இத நம்ம அப்பா உடம்புலதான் இருக்கா, இல்ல கௌதம், கௌரி, சந்தியா அவங்க அப்பா உடம்புல கூட இருக்கா? நாம அதை வாட்ச் பண்ணணும். ம்.
மூசா, என் மகன் இப்படி ஆயிட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? எங்க போய் முறையிடுவேன்?
தண்டனைன்னு பூலோகம் வந்ததுதான் சோதனைன்னா இங்கே வந்த சோதனையா? சிங்கம் மாதிரி இருந்தவன் இப்படி சீரழிஞ்சு போயிட்டானே.
அப்பா, மூசாவை எத்தனை நாளைக்குப்பா இப்படியா பாக்குறது? கண்ணால பார்க்க முடியலப்பா.
மூசாவை எப்படியாவது பார்க்குறமேன்னு சந்தோஷப்படுச்சுல.
ஏப்பா இப்படி சொல்றீங்க?
ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
என் பேரனுக்கு இதுக்கு மேலேயும் ஒரு கஷ்டம் வருமா?
ஏன் வராது? இப்ப மனநல சரியா இருப்பான் அந்த அசீம். இப்ப அவனுக்கு மூசா மனநல பாதிக்கப்பட்டது தெரிஞ்சா என்ன ஆகும்? தனக்குள்ள இருக்கிற எல்லா சக்தியும் திரட்டி கொண்டு வந்து மூசாவை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டான் அந்த அசீம்.
இல்லப்பா, அப்படி ஒரு நிலைமை வர நம்ம விடக்கூடாது.
நம்ம நாலு பேரும் உயிரை கொடுத்தாவது அந்த அசீம் கிட்ட இருந்து என் பேரனை காப்பாத்தி ஆகணும்.
என் மகன் மூசாவை காப்பாத்துறதுக்கு நம்மளோட உயிர் தான் பரிகாரம்னா முதல்ல நான் சாகுறேன் மாமா.
யாரோட உயிரை கொடுத்தும் யாரும் யாரையும் காப்பாற்ற வேண்டாம். அந்த நிலைமையே நமக்கு வராது. தற்காலிகமா மூசா குணமாற வரைக்கும் அந்த அசீமோட பார்வையில இருந்து மட்டும் இவனை மறைச்சு வச்சிருந்தா போதும்.
அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கப்பா.
ஒன்றும் பண்ண வேண்டாம். இப்போ என்னோட சக்தியை உபயோகம் பண்ணி மூசாவுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் போட போறேன். அதை தாண்டி மூசா அவன் அந்த அசீம் மட்டும் இல்லை, அந்த ஆண்டவன் கண்ணில் கூட தெரிய மாட்டான்.
நம்ம கண்ணுக்கும் தெரியாமலா போயிடுவான்?
நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாதானே மூசாவை பாதுகாப்பா பாத்துக்க முடியும்.
இல்லை ராணி, பாதுகாப்பு வளையம் போட்டாலும் நம்ம நாலு பேர் கண்ணுக்கு மட்டும் தெரியும்.
முதல்ல பாதுகாப்பு வளையத்தை போடுங்கப்பா.
ம், நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க.
என்ன என்ன பண்ண போறீங்க? எனக்கு பயமா இருக்கு.
என்ன பலி கொடுக்க போறீங்களா? என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
இல்லப்பா, பயப்படாத, உனக்கு நாங்க நல்லதுதான் செய்ய போறோம்.
ஆமாப்பா, கொஞ்ச நாள் அமைதியா இருப்பா.
இல்ல, நீங்க என்ன ஏதோ பண்ண போறீங்க.
ஐயோ,
வேண்டாம், என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
நீயே யாருன்னு தெரியல, உனக்கு எப்படிப்பா நல்லது கெட்டது தெரியும்?
தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும். என்ன விட்டுருங்க. வேண்டாம், என்ன ஒண்ணு பண்ணாதீங்க. வேண்டாம், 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 என்ன விட்டுருங்க, வேண்டாம், தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. ஏன் என்ன இப்படி அடைக்கிறீங்க? எனக்கு பயமா இருக்கு. நீங்க எல்லாம் யாரு? ஏன் என்ன அடைக்கிறீங்க? எனக்கு எதுவுமே தெரியல, நம்புங்க. என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. நீங்களாவது சொல்லுங்க என்ன விட சொல்லி. ஏன் என்ன அடைக்கிறீங்க? எனக்கு பயமா இருக்கு. போகாதீங்க, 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 போகாதீங்க. என்னை ஏன் இப்படி போட்டு அடைச்சு வைக்கிறாங்க? இவங்கெல்லாம் யாரு என்னன்னே தெரியலையே.